என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
ஒரு அழகான கதை. ஒரு ஊரில் நல்ல அழகான அமைதியான ஒரு வீடு. அந்த வீட்டிற்கு தன் மனைவியோடு வாடகைக்கு குடிவந்தான் ஒரு இல்லறத்தான். அந்த வாடகை வீடு அவர்களுக்கு மிகுந்த இன்பத்தையும் அமைதியையும் தந்தது. அப்படி நல்ல அழகாய் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களின் வாழ்வில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. அந்த இல்லறத்தானுக்கு ஒரு திருடனின் நட்பு ஏற்பட்டது. அந்த நட்பு வேண்டாம் என்று அவன் மனைவி எச்சரித்தும் அவன் கேட்கவில்லை. அந்த திருடன் அடிக்கடி அவன் வீட்டிற்கு வந்து சென்றான். அவனோடு சேர்ந்ததால் அந்த இல்லறத்தானும் தவறான வழியில் போகத் துணிந்தான். இதை உணர்ந்த அந்த வீட்டின் உரிமையாளர் வீட்டை விட்டு வெளியேற சொல்லிவிட்டார். வருத்தத்தோடு அந்த வீட்டை விட்டு வெளியே சென்றான் அந்த இல்லறத்தான். மிகவும் நொந்து அலைந்து ஓய்ந்து இறுதியாக இன்னொரு வாடகை வீட்டை பிடித்து குடியேறினான். அந்த வீடு முன்பு இருந்த வீட்டை விட சுமாராகத்தான் இருந்தது. வேறு வீடு கிடைக்காததால் வேறு வழியின்றி அந்த வீட்டில் குடியேறினான். அப்பொழுதுதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்தது. அந்த நிம்மதி கொஞ்ச நாள் கூட நீடிக்கவில்லை. அவனுடன் பழகிய அந்த திருடன் அவனை தேடிக்கொண்டு இந்த வீட்டிற்கும் வந்துவிட்டான். இவனுக்கு அவனை பார்த்தவுடன் பயம் வந்துவிட்டது. அவனை பேசி அனுப்பிவிடுங்கள், ஏற்கனவே நமக்கு அடிபட்ட அனுபவம் இருக்கு என்றாள் அவனுடைய மனைவி. அந்த இல்லறத்தானும் அவனால் முடிந்த அளவிற்கு சமாளித்து அனுப்ப முயற்சி செய்தான். ஆனால் அந்த திருடன் அவனை விடுவதாக இல்லை. அந்த திருடன் நட்பை முறிக்க தொடர்ந்து போராடினான் அந்த இல்லறத்தான். ஆனால் முடியவில்லை. அவனுடைய துன்பத்தை உணர்ந்த அவன் மனைவி, நல்லவர்களின் நட்பை தேடி உருவாக்கி கொள்ளுங்கள், இவன் தானே போய்விடுவான் என்றாள். அவள் சொன்னபடியே நல்லவர்களின் நட்பை தேடி உருவாக்கினான் அந்த இல்லறத்தான். நல்லவர்களோடு பழகுவதைக் கண்ட அந்த திருடன், இனி இவனிடம் பழகினால் நமக்கு ஆபத்து என்று உணர்ந்து அங்கு வருவதை நிறுத்தி கொண்டான்.